நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரமயமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்போதம் தன்னமாமி சனீஸ்வரம். சனீஸ்வர பகவான் நம்ம எல்லாருக்கும் எந்த விதமான ஏழரையும் கூட்டாம நமக்கு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு தான் நம்ம சனி பகவான்கிட்ட வேண்டுறது. அப்படிப்பட்ட சனி பகவான் நமக்கு எப்பயுமே நல்ல கதியில இருக்கார்னா எந்த கெடுதலும் கிடையாது. எதையுமே நம்ம எதிர்த்து போராட முடியும். ஒரு சட்ட சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், ஒருத்தவங்களை எதிர்க்கிறதாக இருக்கட்டும், இது எல்லாமே சனி நினைச்சா நமக்கு சாதகமா இருக்கும். செய்வனை, சூனியம், பில்லி, அதாவது பில்லி சூனியம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சனி நினைச்சா நமக்கு சாதகமா இருக்கும். அதே அவர் நமக்கு இது சாதகம், அவருடைய எண்ணம் நமக்கு சாதகம் இல்லாம போச்சுன்னா நமக்கு நம்மளோட எண்ணத்துல குழப்பங்கள் ஏற்பட்டுடும். எப்பயுமே மனிதனுடைய மனம் தெளிவா இருந்ததுன்னா நல்லா இருக்கும். தெளிவு இல்லாம போகும்போது குழப்பம் தானே வரும். இது என்னன்னா, இந்த சனி வக்கரம் அடைகிறார். இப்போ வக்கரம்னா என்னங்க? சனி பெயர்ச்சின்னு ஒண்ணு சொன்னீங்க, இப்ப திடீர்னு சனி வக்கரம்ங்கிறீங்கன்னு சொல்லலாம். ரொம்ப சிம்பிள். வருஷத்துக்கு ஒரு நாலு மாசம் சனி வக்கரம் அடைவார். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த சனி வக்கரம் அடையும் பொழுது நம்ம வாழ்க்கையில சில தடுமாற்றங்கள் ஏற்படும். அந்த இடத்துல ஒரு பிடிமானம் நமக்கு தேவை. ஜோதிடம் எதுக்கு சொல்றோம்னா, நம்மளை எதிர்காலத்தை சரியா தீர்மானத்தை பண்றதுக்கு தான். நம்ம எங்கேயும் சறுக்கி விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான். இப்போ அந்த ஒரு பிடிமானம் வேண்டும். அப்ப அந்த நேரத்துல எந்த சுவாமியை வழிபாடு பண்ணா பிடிமானம் கிடைக்கும், அந்த நேரத்துல சனியை எப்படி ஆராதனை பண்ணா நமக்கு பிடிமானம் கிடைக்கும், இதையெல்லாம் விட அந்த நாலு மாத காலங்கள் நாம எப்படி நடந்துகிட்டா பிடிமானம் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். வரக்கூடிய ஜூன் மாதம், நல்லா கவனிங்க, ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி, பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாதம் ஐந்தாம் தேதி குரோதி வருஷம் இந்த சனி வக்கரம் அடைகிறார். வக்கரம் அடைகிறவர் எப்பங்க நிவர்த்தி ஆகிறார்? டக்குன்னு கேட்கறது கரெக்ட். இவர் பாத்தீங்கன்னா நாலு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதி நிவர்த்தி ஆகிறார். இந்த தேதியை ஞாபகம் வச்சுக்கோங்க. பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை சனி வக்கரகதி அடைகிறார். வக்கரகதினா என்னன்னா, வக்கரம் சனி அடைஞ்சார்னா தன்னுடைய இயல்புக்கு மாறாக இருப்பார். சனி வந்து வக்கரகதி அடைஞ்சா இயல்புக்கு மாறாக இருக்கார். சனி என்ன பண்ணுவாரு? சட்டம் சம்பந்தப்பட்டவர், அதே மாதிரி கொஞ்சம் ஸ்லோவா போறவரு. இப்ப இயல்புக்கு மாறா இருக்க போறார் அப்படின்னா என்னன்னா, இந்த நேரம் நமக்கு சில விஷயங்கள் ஆக்டிவா நடக்கும், ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் நடக்கும். அப்ப நம்ம அந்த ரேஸ்ல தெளிவா இருக்கணும், தைரியமா இருக்கணும், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லைங்க. இப்ப ஒவ்வொரு ராசிக்கா பார்ப்போமா? திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்கும். அப்புறம் ஒரு பழைய பாட்டு.
நாமளும் என்னென்னமோ மனிதர்களை மாற்றணும், எப்படி எப்படியோ ஒரு விஷயத்த செய்யணும் அப்படிலாம் நினைக்கிறோம். திருடுறவனையும் மாற்ற முடியாது, திண்டாட வைக்கிறவனையும் மாற்ற முடியாது. என்னமோ இந்த ஆலையில சிக்கின அடிக்கரும்பு மாதிரி இருக்கக்கூடிய என் சகோதர சகோதரிகள் நண்பர்களான கும்பராசி அன்பர்களே, என்ன சார் நீங்க மற்றவங்களுக்கெல்லாம் பிரிஸ்கா சொல்றீங்க, கும்பராசிக்கு மட்டும் இவ்வளோ ஃபீலிங்காக சொல்றீங்களே அப்படின்னா, ஆமாங்க பாருங்க, நான் எப்படி சொன்னேன் பார்த்தீங்களா, ஆலையில சிக்கக்கூடிய அடிக்கரும்பு. இந்த முதல் கரும்பு கூட பரவாயில்ல, அடிக்கரும்புனா என்ன, சிக்கி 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 கடைசி வரைக்கும் சிக்கிக்கிட்டு இருக்கும். அதாவது ஏதாவது ஒண்ணு மாறணுங்க, ஒண்ணு காலம் மாறணும், காலத்துல உள்ள கவலைகள் மாறணும், இல்லைன்னா மனுஷன் மாறணும், இல்லை நமக்கு பிடிச்ச மனுஷனாச்சும் கிடைக்கணுங்க. எதுவுமே கிடைக்காம எல்லாத்தையும் எதிர்பார்ப்போடய இருந்துகிட்டு இருக்குமே. இப்படி இருக்கிற நமக்கு இந்த சனி என்னதான் படுத்த போறாரு, இதுதான் நம்ம கேள்வி. சனி வக்கர பெயர்ச்சி கும்பராசிக்கு சிறப்பான காலம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர்வான நேரம், தன்னுடைய ஒரு அச்சீவ்மெண்ட்டை அடையக்கூடிய நேரம். அது மாதிரி நீங்க உங்களுக்கு இந்த நேரத்துல நிறைய பேச்சுக்கள்ல செலவு பண்ண போறீங்க, நிறைய பேர்ட்ட பேசிக்கிட்டே இருக்க போறீங்க. இந்த நாலு மாசம் யாரோ ஃப்ரெண்ட்ஸ் கிடப்பாங்க, வியாபாரத்துல உள்ளவங்கள்ட்ட பேசிக்கிட்டே இருப்பீங்க. பேசுறது ரொம்ப பிடிக்கும், பொதுவாகவே கும்பத்துக்கு பேசுறது பிடிக்கும். அதுல இப்ப பேசுறதே உங்க லைஃப்ல பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. ஆனா தயவு செய்து யாருகிட்ட பேசினாலும் அவங்களுக்கு சப்போர்ட்டாவே பேசுங்க. உங்க மனசுல உள்ளதெல்லாம் நீங்க கொட்டுறங்கிற பேர்ல அவங்களுக்கு ஆப்போசிட்டா பேசிடாதீங்க, அது உங்களுக்கு அப்புறம் எடுபடாது. ரொம்ப சிம்பிளா சொல்றேன், புரியுதா? அவங்களுக்கு சப்போர்ட்டா பேசுங்க. அப்ப எங்களை ஜால்ரா அடிக்க சொல்றீங்களான்னு கேட்கலாம். கிட்டத்தட்ட ஆமாங்க, ஒரு நம்ம நல்ல வின்னிங் பண்ணணும் அப்படின்னு கேட்டா என்னைக்குமே அதை அதாவது வந்து நமக்கு எதிராக இருக்கக்கூடிய சூழ்நிலைகளுக்கு சப்போர்ட்டா இருக்கணும். எதிராக இருக்கிற சூழ்நிலைக்கு ஆப்போசிட்டா இருந்தா வின்னிங் பண்ண முடியுமா? புரியுதா அப்ப உங்களுக்கு? அதனால என்னைக்குமே மற்றவங்களை கேள்வி கேட்காம அவர்களுக்கு கேள்விக்கு பதில் சொல்லக்கூடியவர்கள் மட்டும்தான் வெற்றி பெற முடியும். கேள்வி கேட்பவர்களை வெற்றி பெற முடியாது. இதுதான் உண்மை, புரியுதுங்களா? அப்ப இதை நம்ம ஃபாலோ பண்ணி ஆகணும். பல பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய நேரம், உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய நேரம், ஒரு புது உற்சாகம் பெறக்கூடிய காலம், வியாபாரம் வசீகரம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய நேரம், வியாபாரத்துல முன்னேற்றம், ஒரு ரொம்ப நாளா காத்திருந்த ஒரு விஷயம் இப்ப சக்சஸ் ஆகக்கூடிய நேரம். ஏன்னா இப்ப அர்த்தாஷ்டம சனி, இந்த சனி அர்த்தாஷ்டமம் அதாவது பாத்தீங்கன்னா குரு அர்த்தாஷ்டம குரு, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி, ஏ அது மாதிரி அஷ்டம குரு, அஷ்டம சனி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டத்தை படுத்தும். ஆனா அந்த ஜென்ம குரு ஜென்ம சனி நம்ம வாழ்க்கையை உயர்த்தி கொடுக்கும், நம்ம தரத்தை உயர்த்தி கொடுக்கும். அப்ப இந்த தரம் இப்போ உயரக்கூடிய நேரம் கும்பத்திற்கு. ஒரு தரம் உயரப்போகுது அப்படின்னா நம்ம ஒரு கடையில போயிட்டு ஒரு குவாலிட்டியான சாப்பாடு கொடுங்க, ஒரு குவாலிட்டியான பொருள் கொடுங்கன்னா என்ன பண்ணுவாங்க? கொஞ்சம் காஸ்ட்லி தான். குவாலிட்டினாலே காஸ்ட்லி தானே. அப்ப காஸ்ட்லியா கிடைக்கக்கூடிய பொருள் என்னைக்குமே தரமா தான் இருக்குது இல்லையா? அப்போ நம்ம இப்ப கஷ்டப்பட்டு வாங்க பேரு நமக்கு நிரந்தரமா இருக்க போகுது. கும்பராசிக்கு ஒரு நிரந்தர பேர் புகழ் கௌரவம் கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு ஊனா போட போறார் சனி பகவான். என்ன பண்றாரு? ஊனா, புள்ளியார் சொல்லி. சோ இது ஒரு பெஸ்ட் டைம். தொலைபேசி மூலமா, உங்களுக்கு போன் மூலமா, செல்போன் மூலமா ஒரு நல்ல செய்தி வந்து செய்ய போகுது. கம்யூனிகேஷனும் கடவுளும் ஒண்ணுன்னு நான் சொன்னேன். அந்த காலத்துலலாம் மனுஷ மணி கடவுள் மனித ரூபேன்னாங்க. இப்பெல்லாம் கடவுள் கம்யூனிகேஷன் ரூபே அப்படின்னு நான் சொல்றேன். அதனால கடவுள் என்ன பண்றாரு? உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போறாரு. பெரியவர்களோட ஆசீர்வாதம் கிடைக்க போகுது. உங்களுக்கு குழந்தை மனசு இப்ப வரப்போகுது. கும்பராசியில உள்ளவங்க எப்பயுமே குழந்தை மனசு தான். இருந்தாலும் இப்ப இங்க பாத்தீங்கன்னா சில பேர் கண்ணாமூச்சி எல்லாம் விளையாடுவீங்க. கும்பராசிக்காரவங்க குழந்தைங்களோட ரொம்ப ரொம்ப மிங்கிள் ஆயிடுவீங்க. உங்க வீட்டுல யாராவது குழந்தைங்க இருந்தாங்கன்னா குழந்தைங்களோட விளையாடுவீங்க, குழந்தைங்களோட பேசுவீங்க. குழந்தைங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு பெரிய நல்ல ரிலேஷன்ஷிப் உண்டாகும். ஆமா, உங்க மனசோடைய கவலைகளை குழந்தைகள் நிச்சயமாக போக்குவார்கள். சில பேர்லாம் கிராமமா இருந்தா இறங்கி கபடியே விளையாடுவீங்க. ஆமா, வயசு வித்தியாசமே கிடையாது. அறுபது வயசு ஆளா இருந்தாலும் சரி, நீங்க வந்து என்ன வேணாலும், அதாவது சொல்றேனே, குழந்தைங்களோடு நாம இப்ப பழகக்கூடிய நேரம், மனசை தெளிவுபடுத்தக்கூடிய இடம் இது கும்பத்துக்கு இப்ப நடக்க போகுது. அது மாதிரி பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமா தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பொருளாதாரத்தை இழந்துடாதீங்க. ஏதாவது ஒண்ணு புதுசா செய்ய போறேன், பணத்தை கொடுக்க போறேன், அது வேண்டாம். அது மாதிரி பேங்க் லோன் வாங்கும்போது கொஞ்சம் கவனமா வாங்குங்க. அதுல கொஞ்சம் சிக்காம இருக்கணும். எலிஜிபிளை மீறி வாங்கிடாதீங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பயணங்கள், வண்டி வாகனங்கள்ல செல்லும் போது கொஞ்சம் கவனமா போங்க. ஏன்னா நீங்க ஏற்கனவே கொஞ்சம் மறதியான ஆளு, எதுக்கு வர்றது என்ன தெரியுதுன்னு என்னன்னு தெரியாமையே வண்டி ஓட்டிட்டு இருப்பீங்க. நீங்க என்ன ஒரு இடத்துக்கு கிளம்பணும், ஒரு காப்பி பொடி வாங்கணும்னு ஒரு பாண்டிச்சேரியில கிளம்புறீங்க, சென்னையில ஒரு இடத்துக்கு கிளம்புறீங்கன்னா நேராக காப்பி பொடி கடையில தான் வண்டி வந்து நிற்கும். ஆனா இடையில எதெல்லாம் கிராஸ் பண்ணீங்கன்னு உங்களுக்கு தெரியாது. அப்பனா என்ன அர்த்தம்? ஞாபகம் இல்லாம வந்திருக்கீங்கன்னு அர்த்தம். அப்ப இது இப்ப அதிகமாக போகுது. அப்பனா எதுக்கு ஒருத்தன் வந்தா கூட யோசிக்கணும்ல. இப்ப நான் பேசுறது புரியுதா? அது மாதிரி ஒரு இடத்துக்கு போறீங்கன்னா அஞ்சு காரியத்தை எடுத்துங்க, அஞ்சு வேலைக்காக ஒரு இடத்துக்கு போங்க. சும்மா சும்மா ஒரு இடத்துக்கு போகாதீங்க. இப்போ ஒரு நபரை சந்திக்கிறீங்கன்னா உங்களுடைய திறமை வெளிப்படுத்துங்க, இன்னொருத்தவங்களுக்கு புகழாதீங்க. இப்ப நீங்க என்னைக்குமே உங்கள்கிட்ட இருக்க பெரிய மைனஸ் என்னன்னா, ஒருத்தவங்களை போய் பார்த்தா நீங்க இன்னொருத்தவங்களுக்கு உயர்த்தி பேசிட்டு வருவீங்க. உங்களை உயர்த்தி உங்கள்கிட்ட அவங்கள்ட்ட பேசுங்க, உங்களுக்கான காரியத்தை சாதிச்சுக்கிங்க. இன்னொருத்தவங்களுக்காக காரியத்தை உங்க டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இது நல்ல நேரம். தனிப்பட்ட சந்தோஷத்தை பெற முடியும், தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும். ஒரு நிச்சயமாக பார்த்தீங்கன்னா புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக போகுது, புதிய சந்தோஷங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. விநாயகரை தொடர்ந்து நீங்க வழிபாடு பண்ணணும், ஹனுமானை தொடர்ந்து வழிபாடு பண்ணணும். சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணணும். இந்த வக்கரகதி, சனி வக்கரகதி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். சனீஸ்வரன் நமக்கு ஆட்சி நாயகன் உங்களுக்கு. அப்ப என்னன்னா நீங்க அந்த சனி பகவானுடைய ஆட்சியா இருக்கிறதுனால விநாயகருக்கும் ஹனுமானுக்கும் தொடர்ந்து தீபம் போட்டு வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை ஹனுமானுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வரும்போது கும்பராசிக்கு இந்த வக்கர பெயர்ச்சி சாதகமாக இருக்கும். குழந்தை உள்ளம் அதிகமாக வரும், குறும்பும் கொஞ்சம் அதிகமா வரும். ஆமா, சில பேர்லாம் உங்களை பார்த்துட்டு ஏன் இப்படிலாம் அசடு மாரி பேசுறேன்னு கூட கேட்பாங்க. அப்ப தோற்றுவார் போர் சொல்லுவாங்க, போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார் தூற்றட்டும், போகட்டும் அனைத்தும் ராமனுக்கு. உங்க உங்களோட குணாதிசயங்களை மாத்திக்கவே வேண்டாம். என்னை பொறுத்த வரைக்கும் வெளிப்படையாக இருக்கக்கூடிய வல்லமை படைத்தவர்கள். அதனால உங்கள் விருப்பங்கள் நிறைவேற போகுது. ஒரு புது சந்தோஷத்தை நீங்க அனுபவிக்க போறீங்க. நிச்சயமா கும்பத்துக்கு இது ஒரு நல்ல நேரம். இந்த நாலு மாதத்தை ஒரு அஸ்திவாரமாக்குங்க. மிகப்பெரிய மாற்றத்தை சனி கொடுக்கிறார். வக்கரகதியில் உங்கள் வாழ்க்கையை உயர்த்த போகிறார். நல்லதே நடக்கும். குழந்தை உள்ளம் கொண்ட கும்பமே, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை அமோகமாக இருக்கும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய official Instagram, Facebook page, WhatsApp channel, Twitter இது எல்லாத்தையும் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக அவ்வப்போது அப்டேட் நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு புதுசாக இப்போ என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா spotify podcast உங்களுக்காக ஆரம்பிச்சிருக்கிறோம். அதில் உங்களுக்கு ஜோதிடம் மட்டும் இல்லாமல் ஆன்மீக தகவல்கள், அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் லௌகீக விஷயங்கள் எல்லாத்த பற்றியும் பேசிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு வேணும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.